ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. லூக்கா 1ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். அன்னை மரியா எலிசபெத்தை சந்திக்கின்ற அந்த சூழலானது மரியாவை ஒரு கவிஞராக மாற்றியிருக்கிறது. கடவுளுக்காக பணியாற்றுகின்ற கடவுளுடைய பிரதிநிதியாக மாற்றுகிறது. இப்பொழுது பாடல் பாட ஆரம்பிக்கிறார்கள். ஒருவேளை நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொன்ன பிறகும் கூட மரியா உள்ளத்திலே என்னவெல்லாம் நிகழ்ந்தது நாம் அறியோம் முழுமையாக. ஆனால் இப்பொழுது எலிசபெத்தை சந்தித்த பிறகு எலிசபெத்துடைய வார்த்தைகள் அன்னை மரியாவை முற்றிலுமாக புதுப்பித்திருக்கிறது. இந்த பாடல் பாடுவதற்கு முன்பு எலிசபெத்துடைய கடைசி வார்த்தை இவ்விதமாக சொல்கிறது: ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என நம்பிய நீர் பேறு பெற்றவர். அதாவது அன்னை மரியா கடவுள் வார்த்தையை நம்பினாராம், தனக்கு நிகழக்கூடிய செயலை நம்பினாராம். எனவே நீர் பேறு பெற்றவர். கடவுள் வார்த்தை நம்புகின்றவர்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நமது முன்னோர்கள் நாம் தொடர்ந்து அதை அனுபவித்து வருகின்றோம். இறைவார்த்தை நம்புகின்றவர்கள் எல்லாருமே ஆசி பெற்றவர்கள். ஏனென்றால் இறைவார்த்தை நம்பியவர்கள் இறைவார்த்தைக்காக செயல்படுகின்றவர்கள். நம்பியது மாத்திரம் போதாது, நம்பி செயல்படுத்தது அவசியமாக இருக்கிறது. இறைவார்த்தை நம்பி செயல்படுத்துகின்றவர்கள் இறைவனுடைய பிரதிநிதியாக மாறுகிறார்கள், கருவியாக செயல்படுகிறார்கள். அவர்கள் அனைவருமே பேறு பெற்றவர்கள். எனவே இந்த வார்த்தையை கேட்கின்ற மரியா புத்துணர்ச்சி அடைந்து பாடல் பாடுவதை பார்க்கின்றோம். தன்னுடைய அனுபவத்தை சாட்சியாக சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. யாரை? ஆண்டவரை. ஆண்டவர் என்னை இனம் கண்டார், என் துன்பத்தை உணர்ந்து கொண்டார், என் வேதனை அறிந்திருக்கின்றார். நாம் அறிந்த வகையில் இஸ்ரேல் நாட்டிலே 5 வகையானவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள், உரிமையற்றவர்களாக அக்காலத்திலே கருதப்பட்டது. பெண்கள், மேய்ப்பர்கள், மீனவர்கள், தொழுநோயாளிகள், வரி வசூலிக்கின்றவர்கள்.
அவர்களுக்கு சமமான உரிமைகள் இல்லாத நிலையிலே எவர் ஒருவரை இந்த சமுதாயம், யூத சமுதாயம் ஒதுக்கி வைத்திருக்கிறதோ அவர்கள் இயேசுனுடைய திருப்பணியிலே அங்கம் வகிக்கிறார்கள். அதனுடைய முதல் கட்டமாகத்தான் அன்னை மரியாவுக்கு இறைவார்த்தை வருகிறது. நீ இறைமகன் தாய் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அதை எலிசபெத்தான் அவர் அங்கீகரிக்கிறார்கள். அதன் வழியாக மரியாவை ஊக்குவிக்கிறார்கள். அதன் பிறகுதான் பாடல் பாடுகிறார்கள். இந்த பாடலுக்கு பெயர் மேக்னிஃபிகேட். லத்தீன் மொழியிலே திருமறையானது 1500 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. அந்த திருமறையிலே மரியாளின் பாடலின் முதல் வார்த்தை மேக்னிஃபிகேட் என்று ஆரம்பிக்கிறது. அதன் பொருள் மகிமைப்படுத்துதல். எனவே இந்த பாடலுக்கு பெயர் மேக்னிஃபிகேட் என்று திருச்சபையிலே அழைக்கப்படுகிறது. இந்த பாடலானது christmas காலங்களிலே சபைகளிலே பாடப்பட்டு வருகிறது. ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற மரியா சொல்லுகின்றார், என் மீட்பர். கடவுளை மீட்பராக இந்த பெண்ணானவர்கள் அறிவிக்கிறார்கள். கடவுள் எப்படி மீட்பர்? துயரங்களை பார்க்கின்றவர், துன்பத்தை இனம் காணுகின்றவர், துன்பத்திற்கின்ற மக்களுக்கு விடுதலை கொடுக்கின்றவர், மீட்படை செய்கின்றவர். இஸ்ரேல் மக்கள் எல்லாருமே எகிப்தின் அடிமைத்தனம், பாபிலோன் அடிமைத்தனத்தை அறிந்திருக்கிறார்கள். இப்பொழுது ரோம அரசினுடைய அடிமைத்தனத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். எருசலேம் ஆலயத்தின் ஆன்மீக அடிமைத்தனம் இருந்து வருகிறது. இவற்றில் எல்லாவற்றிலும் இருந்தும் மக்களுக்கு விடுதலை அளிக்கப் போகிறார். எனவே என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேரு வகை கொள்கிறது, நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீட்பின் செய்தியை கேட்கின்ற நாம் மகிழ்ச்சி கொள்கின்றோம். மக்கள் அடிமைத்தனத்தை நாம் ஆதரிப்பதில்லை. மக்கள் துயரத்தை நாம் போற்றுவதில்லை. மக்கள் விடுதலை அடைய நாம் பாடுபடுகின்றோம். திருச்சபை இதற்காகத்தான் பணியாற்றி வருகிறது. அப்பணி தொடர நம்ம அர்ப்பணிப்போம். அன்பு நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். மீட்பின் பணியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். மீட்பணிந்த நாங்கள் பிற மீட்படையை எங்கள் கருவியாக மாற்றியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் எங்கள் தாயும் தந்தையுமாக இறைவா, ஆமென்.